ஃபைனலா பாருங்க, என் தேவனே,
என் தேவனே, தொபியாவும் சன்பல்லாத்தும் செய்த இந்த செய்கைகளுக்கு தக்கதாக நீர் அவர்களையும் நொவதியாள் என்னும் தீர்க்கதரிசியானவளையும் எனக்கு பயமுண்டாக்க பார்த்த மற்ற தீர்க்கதரிசிகளையும் நினைத்து கொள்ளும்.
ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். ஒரு ஆள் மட்டும் ஏமாத்தல, எத்தனை தீர்க்கதரிசி வந்திருக்கிறாங்க பாருங்க. லேடிஸ் ஜென்ஸ் வித்தியாசம் இல்லாம வந்திருக்கிறாங்க. படையெடுத்து வந்து ஏமாற்றி இருக்கிறார்கள். எச்சரிக்கையா இருங்க. ஆயிரம் பேர் இன்னைக்கு தீர்க்க தரிசனம் சொல்லி அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி வந்தாலும் நீங்கள் வசனத்துல உறுதியா இருக்கணும். நானூறு பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க, நம்பல அவரு. இந்த தீர்க்க தரிசனம் கர்த்தருடைய வார்த்தை மாதிரி தெரியல, வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்டார் ராஜா. ஏயா நானூறு பேர் வந்து சொல்லி இருக்கிறாங்க, நம்ம போனா வெற்றி கிடைக்கும்னு, இவங்க யாரையுமே நம்பலையா? எனக்கு நல்லா தெரியுது இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஜால்ரா அடிக்கிற கூட்டம் மாதிரி நல்லா தெரியுது. இன்றைக்கு இருக்கிற தீர்க்கதரிசிகளும் ஜால்ரா அடிக்கிற கூட்டம் மாதிரி தான் இருக்கு. எப்பொழுதுமே நமக்கு நன்மை உண்டாகவே தேவனுடைய வாக்கை அறிவிக்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். ஆனால் மிக மோசமா கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டு இருக்கிறாங்க. மிஷினரிமார்கள் வந்த பொழுது அவங்க கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு கிறிஸ்டியானிட்டி இருந்தது. இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி எப்படி இருக்கு? கொஞ்சம் பிரச்சனையானா போதும் கர்த்தரை விட்டு போகுகிற கிறிஸ்டியானிட்டியா இருக்கு. ஆனால் தேவனுடைய வார்த்தை மட்டும் எப்படி வருகிறது ஊழியர்களுக்கு? நீ வாளா இருக்க மாட்ட, தலையா இருப்ப. எப்பயுமே நமக்கு அதிகப்படியான நன்மையை கொடுக்கக்கூடிய வார்த்தையாகவே இருக்கிறது. எப்படி? ஆனா நாம எந்த காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்? கடைசி காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். விசுவாசத்தை மறுதலிக்கிற காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். கர்த்தரை விட்டு பின்வாங்குற காலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஓரின சேர்க்கையாளர்களுக்கு திருமணம் சபையில நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எவ்வளவு அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்க, எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய வாக்கு மட்டும் எப்படி இருக்கு? அந்த நானூறு தீர்க்கதரிசிகள் பேசுகிற மாதிரி இருக்கு. போம், காரியத்தை வாய்க்க பண்ணுவார், கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு. How it is possible? வேதாகமத்துல அநேகர் தீர்க்க தரிசனம் உரைத்தாங்க. தொண்ணூறு சதவிகித தீர்க்க தரிசனங்கள் ஆண்டவருடைய எச்சரிப்பாய் திரும்பி வா என்று இருந்தது. எரேமியா அதைத்தான் உரைத்தார், எசேக்கியேல் அதைத்தான் உரைத்தார், ஏசாயா அதைத்தான் உரைத்தார். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று ஏசாயா கதறுகிறார். யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க நான் சொல்றத என்று ஏசாயா கதறுகிறார். அப்ப ஏசாயா என்ன சொன்னாரு? அவங்கள திட்டி தீத்தாரு. எப்படி கேட்பாங்க? நீ கர்த்தரண்டை திரும்பி வாங்கய்யா, நீங்க எல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி கேட்க முடியும்? யாரும் கேட்கல. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம தேவனுடைய வார்த்தையை பெற்று சொல்லவில்லை. நானூறு பாகால் தீர்க்கதரிசிகளுக்கான அந்த வார்த்தை மாதிரி சொல்லிட்டு இருக்கிறோம். நாம் ரொம்ப எச்சரிக்கையா நாம இருக்கணும். இத்தனை தீர்க்கதரிசிகளையும் அவர் எதிர்கொண்டு இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சார். அப்படி என்ன அவங்க தீர்க்கதரிசனம் சொன்னாங்க? எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, உன்னைய கொல்ல வர்றாங்க, எப்படி இவர் வந்து இதை பொய்ன்னு கண்டுபிடிச்சிருப்பாரு? அந்த இடத்துல அவர் எழுதல. ஒருவேளை தேவனே அப்படியே வானத்திலிருந்து ஒரு அசீரி மாதிரி ஒளி வந்து அப்படியே இது நம்பாதே அப்படி சொல்லியிருப்பாரோ? நெகேமியாவுக்கு இவங்க கேரக்டர் தெரிஞ்சிருக்கும், இவங்க லைஃப் தெரியும், இவங்க யாரு, என்ன பண்ணாங்க, இவங்க எப்படி எல்லாம் இருக்கிறாங்க. இதுவே ஒரு பெரிய ஒரு எவிடன்ஸ். எலிசா இந்த இடத்துல இருந்திருந்தாலோ, ஏசாயா இருந்திருந்தாலோ அவங்க லைஃப் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. யோவான் ஸ்நானகன் இருந்திருந்தா எப்படி வந்து அங்க வேலை செய்திருப்பாரு, அவங்க கிட்ட எப்படி நடந்திருப்பாங்க யோசித்து பாருங்க. இவர்கள் எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? பகட்டு ஆடை உடுத்தி கொண்டு அப்படியே நேர்கொண்ட பார்வை கர்வத்தோடு அலைந்து, இதுல நெகேமியா பாதி கண்டுபிடிச்சிருவாரு. ரைட்டுப்பா, நீங்க எல்லாம் எங்க இருந்து வந்திருக்கிறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்னு கண்டுபிடிச்சிருப்பாரு. சோ நிறைய தீர்க்கதரிசிகள் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். They are not from God.